அடுத்ததாக வரக்கா புலையை சேர்ந்த சகோதரி அம்மா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கடா, பெண்கள் மஹ்ரமில்லாத ஆண்களுக்கு முன் தங்க நகை அணிந்து கொண்டு செல்லலாமா? உதாரணத்துக்கு ரிங் போடலாமா, பிரேஸ்லெட் போடலாமா என்று கேட்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை மஹரமான ஆண் அல்லாதவர்களிடம் வெளிப்படுத்தக்கூடாது என்று இஸ்லாத்துல இருக்குது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வக்குல்லில் முஃமினாத்தி, மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யக்லுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும், வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, தங்கள் கற்புகளை பேணிக் கொள்ள வேண்டும், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்கள் தங்களின் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது, இல்லா மா லஹர மின்ஹா, தானாக வெளியே தெரிபவற்றை தவிர, வல் யழ்ரிபுன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்கள் ஹிமார்களை மார்பகங்கள் மீது போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, தானாக வெளியே தெரிபவற்றை தவிர அவர்கள் ஜீனத்தை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடாது. தானா வெளியே தெரிபவற்றை தவிர என்றால் என்ன என்று சொன்னால், ஒரு பெண் ஆடை அணியும் போது இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்துல முகம் தெரியக்கூடிய விதத்தில், முன்கை வரை கைகள் தெரியக்கூடிய விதத்தில், கரண்டைக்கு கீழே பாதங்கள் தெரியக்கூடிய விதத்தில் பெண்கள் ஆடை அணிந்தால் அந்த பெண்கள் அந்த தன்னை மறைத்துக் கொள்வதற்காக அணியக்கூடிய ஆடையில் ஒரு அலங்காரம் வெளிப்படும். ஒரு கலர் இருக்கும், அல்லது ஒரு சின்ன அளவுல சரி ஒரு டிசைன் இருக்கும், ஏதாவது ஒரு விதத்துல ஒரு அலங்காரம் வெளிப்படும். இந்த அலங்காரத்தை பொறுத்தளவுல அதை தவிர்ந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அது ஏதாவது ஒரு ஆடையை போட்டு மறைக்கும் போது அந்த ஆடையில் உள்ள அலங்காரம் வெளியே தெரியத்தான் செய்யும். சில பேர் இதற்கு பதிலாக கருப்பு துணியை நாங்க அணிஞ்சு கொண்டா எந்த அலங்காரமும் வெளிப்படாது என்று சொல்லி கருப்பு துணியால முழுசா ஆடை அணியணும் என்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கருப்பு துணியில ஆடை அணிய போன பெண்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அதுல டிசைன் போட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன டிசைன், வௌவாலு டிசைனு, சீக்கின்ஸை நிரப்புவாங்க, கலர் கலரா விதவிதமா எம்ப்ராய்டரி டிசைன் வந்துருவாங்க. துபாய் அபாயாண்டுவான், குவைத் அபாயாண்டுவான், கட்டார் அபாயாண்டுவான். ஒவ்வொரு டிசைன்ல விதவிதமா என்ன செய்யறாங்க, கருப்புக்குள்ள வேலமானத்தை போட்டு அதையும் அலங்காரம் ஆக்கிட்டாங்க. அப்ப இந்த அலங்காரத்தை பொறுத்த அளவுல இதை தவிர்க்க முடியாதுன்றது அல்லாஹ்க்கு தெரியும் என்பதனாலதான் வலா யுபதீன ஜீனத்தவுன்னு அலங்காரத்தை வெளிப்படுத்தாதீங்க, இல்லாமா லஹர மின்ஹா, தானா வெளியே தெரிபவற்றை தவிர அது தெரியத்தான் செய்யும். ஒரு அலங்காரமும் இல்லாமல் ஆடை அணிய வேண்டும் என்று பெண்களுக்கு சட்டம் போடுறதா இருந்தா கோணி இருக்குது, நம்ம இலங்கையில கோணி என்றுவாங்க, சாக்கு இருக்குதே, சாக்கு, சாக்கால தான் ட்ரெஸ் தச்சு கொடுக்கணும். அந்த சாக்குலையும் என்ன செய்வாங்கன்னா கலர் கலரா பேர் போட்டு வச்சிருப்பான். ஏதாவது அரிசி மூட்டையா இருந்தா அந்த அரிசி மூட்டை கம்பெனியோட பேர் இருக்கும், அப்பயும் ஒரு அலங்காரம் வெளியேத்தான் செய்யும். அல்லது சாக்குல தையல் போட்டு அந்த தையல் ஏதாவது டிசைன் தையலா போட்டாங்கன்னா அதுலயும் அலங்காரம் வெளிப்படத்தான் செய்யும். இதை தவிர்க்க முடியாது என்பதனால் இல்லாம அல்லாஹர் மின்ஹா, தானா வெளியே தெரிபவற்றை தவிர அது அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்டான், பரவாயில்லை. ஆனா ஜீனத்தை அல்லாஹ் வெளிப்படுத்த வேணாம் என்றான். ஜீனத் என்றால் என்ன? ஜீனத் என்றால் இயற்கையான பெண்களின் அழகு என்பது ஜீனத் அல்ல. அது வந்து ஹுஸ்ன் என்ற வார்த்தை வருது, அல்லது ஜமால் என்ற வார்த்தையில வரும். இதுதான் இயற்கையாக தென்படக்கூடிய அழகு. ஜீனத் என்று சொன்னால் செயற்கையாக அழகை மெருகூட்டுவதற்காக வேண்டி, அதிகப்படுத்துவதற்காக சில உபகரணங்களூடாக, சில பொருட்களூடாக ஏற்படுத்தக்கூடிய அலங்காரம் தான் இந்த ஜீனத் என்பது. அழகு என்பது இயற்கையாக உடல்ல இருக்கக்கூடிய தோலின் வெண்மை அல்லது முகத்தின் அழகு அல்லது உடம்பின் அழகு அழகுல வந்துடும். அதை எப்படி வெளிப்படுத்தக்கூடாது. அல்ல எதை வெளிப்படுத்த வேணாம் என்றான்டா, ஜீனத்தை வெளிப்படுத்தாதீங்க. நீங்க எக்ஸ்ட்ராவா போடக்கூடிய, எக்ஸ்ட்ராவா நீங்க செயற்கையாக ஏற்படுத்தக்கூடிய அலங்காரம் இருக்குதே, அதை போட்டுறாதீங்க. பெண்கள் என்ன செய்வாங்கடா, புருவம் இருக்கும், அந்த புருவத்தை என்ன பண்ணுவாங்க, வெட்டி போட்டுருவாங்க. புருவம் சாதாரணமா இருக்கிற புருவத்துல ஒரு அலங்காரத்தை ஏற்படுத்துறாங்க. மூக்கு சாதாரணமா நல்லதா இருக்கும், ஆனா அந்த மூக்குல ஒரு ஓட்டையை போட்டு அதுல ஒரு மூக்குத்தியை போட்டு கொள்வாங்க. அப்ப அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல இதை வந்து தடுக்கிறாங்க. அந்த ஓட்டை போடுறது, உடம்புல மாற்றங்கள் ஏற்படுத்துவது, அது சைத்தானுடைய காரியம். சைத்தான் அல்லாவிடம் பெற்றுக்கொண்ட ஒரு வரம் தான், அல்லாவிடம் மனிதர்களை வழி கெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முறையாக சொன்ன ஒரு விஷயம்தான் வல யுகையிரன்ன ஹல்கல்லா, அவர்கள் அல்லாஹ்வின் படைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அப்ப மூக்குத்தி போட்டு மூக்க ஓட்டையாக்கி ஒரு அலங்காரத்தை மேலதிகமா என்ன செய்யறாங்க, எக்ஸ்ட்ரா கவர்ச்சியா இருக்கும். மூக்குத்தி போடும் பெண்கள் சாதாரண பெண்களை விட ஆண்களால் கவரப்படக்கூடிய நிலை இருக்கும். அது கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டிய உண்டு. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, உதட்டு சாயம் போடுவாங்க, லிப்ஸ்டிக் என்ற பேர்ல. அது தோல் அவங்களோட உதட்டு கருப்பா இருக்கும், அதை சிவப்பா காட்டணும்னு சொல்லி சோப்பு சோப்பா அடிச்சு கொள்வாங்க. பச்சையோ நீலமோ ஏதாவது ஒரு கலர்ல உதட்டுக்கு சாயத்தை போட்டு சாதாரணமா இருக்கிற ஜீனத்தை நாசமாக்குற ஒரு வேலையை சில பெண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த உதட்டு சாயம் என்பது எக்ஸ்ட்ரா போடுற ஒரு அழகு, எக்ஸ்ட்ரா ஒரு அலங்காரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இது மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லது சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு ஆபரணங்களை தொங்க விடுறதுக்கு இடம் தேடி இடம் தேடி இடம் கிடைக்காத காரணத்தினாலே உதட்டுல குத்தி கொள்றாங்க. அதே போல இந்த மூக்குக்கு மேல குத்தி கொள்றாங்க, புருவத்துல குத்தி கொள்றாங்க. இந்த மாதிரி இந்த சைத்தானிய காரியங்களை செய்யக்கூடிய இந்த அலங்காரமும் இஸ்லாம் வந்து என்ன செய்யுது, இதை நீங்க வெளிப்படுத்தவே இயலா கூடாது என்று தடுக்குது. சில பேர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்களோட முகத்துல பச்சை குத்துறாங்க, ஒவ்வொரு இடத்துல பச்சை குத்தி கொள்ற மாதிரியும் சில வேலைகளை செஞ்சு கொள்றாங்க. மேல பச்சை குத்தி கொள்றாங்க, உடம்புல ஒவ்வொரு பகுதிகளில் பச்சை குத்துற ஒரு கலாச்சாரம் புதுசாக மீண்டும் அந்த ஜாஹிலியத் பழக்கம் வந்து சில பேர் இப்படிப்பட்ட அலங்காரங்கள் செய்து கொள்வதை இஸ்லாம் கண் வன்மையாக கண்டிக்கிறது, அது கூடாது என்று சொல்கிறது. இப்ப இந்த சகோதரி என்ன கேட்கிறாங்கடா, அப்ப நாங்க தங்க காப்பு போட்டா பரவாயில்லையா, மோதிரம் போட்டா பரவாயில்லையா, பிரேஸ்லெட் போட்டா பரவாயில்லையா, அது அல்லாஹ் தாலா வலா யுபதீன ஜீனத்தஹுன் என்று சொல்லக்கூடிய அலங்காரத்தை வெளிப்படுத்த கூடாது என்று போட்டிருக்கிற அந்த தடைக்குள்ள அது உள்ளடங்காதா என்று கேட்கிறார்கள்.
பொதுவாக இந்த குர்ஆன் வசனத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது வளையல் போடுவது, மோதிரம் போடுவது, பிரேஸ்லெட் போடுவதும் கண்டிப்பாக அந்த அலங்காரத்துக்குள்ளதான் வரும். ஆனால் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக அனுமதித்திருந்தால் அப்ப அந்த அலங்காரத்துக்குள்ள அது வராது என்று நாங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க வளையலை பெண்கள் அணிவதற்கு அனுமதி கொடுத்தாங்களா இல்லையா என்பதை தேடி பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரங்களை பெண்களுக்கு அணிவதற்கு அனுமதி கொடுத்தார்களா இல்லையான்றதை தேடி பார்க்கணும். அப்படி தேடி பார்க்கும் பொழுது ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இரண்டு பெண்கள் ரசூலுல்லாவிடம் வருகிறார்கள். அன்னம்ரஅதானி அத்தத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபி ஐதீஹிமா சுவாரானி மின் தஹபின். இரண்டு பெண்கள் ரசூலுல்லாவிடம் வருகிறார்கள். அவர்களுடைய கைகளில் தங்கத்திலான இரண்டு வளையல்கள் இருந்தன என்று வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபகால லஹுமா, அவர்களிடம் கேட்கிறார்கள், அத்து அத்தியானி ஜகாத்தஹு, நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு ஜகாத் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. காலத்தாலா, அவங்க இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்து ஹிப்பானி ஐ யுஸவ்விரக்கும் அல்லாஹு பிசுவாரைனி மின்னார், உங்கள் இருவரையும் மறுமையிலே நரகத்திலே அல்லாஹ் இரண்டு நெருப்பு வளையல்களை போட்டு வேதனை செய்வதை நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ் மூலம் நீங்கள் வேதனை செய்யப்படுவதை விரும்புகிறீர்களா என்று கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, காலத்தாலா, இல்லை அல்லாஹ்வின் தூதரே என்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅத்தியா ஜகாத்தஹு, அந்த இரண்டு வளையல்களுக்கான ஜகாத்தை கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தி அம்ர் இப்னு சுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூதாவுதுல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன விளங்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி இரண்டு பெண்கள் வருகிறார்கள். அந்த இரண்டு பெண்கள் இரண்டு வளையல்களை அணிந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணக்கூடிய நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த, அந்த பெண்களுக்கு அந்நிய ஆண் தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்களிடம் என்ன கேட்டாங்க? ரசூலுல்லாஹ் எதை கண்டித்தார்கள்? ரசூலுல்லாஹ் அந்த பெண்களிடம் கண்டித்தது, இந்த தங்க நகைக்காக ஜகாத்து கொடுத்துட்டீங்களான்னு தான் கேட்டாங்க. ஜகாத்து கொடுத்தா பரவாயில்லை, அணிந்து கொள்ளலாம். ஜகாத்து கொடுக்கவில்லை என்றால் அதை அணிவது நரகத்தில் வளையல் போட்டு நெருப்புல வளையல் போட்டு வேதனை செய்யப்படுகின்ற அளவுக்கு பாவமான ஒரு காரியம் என்றாங்க. ரசூலுல்லாஹ் எதை கண்டிக்கல? அல்லாஹ் குர்ஆன்ல ஜீனத்தை வெளிப்படுத்த கூடாது என்று சொல்லி இருக்கிறான். நீங்கள் இருவரும் எவ்வாறு ஜீனத்தை வெளிப்படுத்தி கொண்டு வரலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்ததாக இந்த செய்தியில நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. அப்படி என்றால் வலா யுபதீன ஜீனத்தஹுன்ன என்பது அலங்காரத்தை வெளிப்படுத்தக் கூடாது என்றது பொதுவான சட்டம். அதிலிருந்து இந்த வளையல் அணிவது என்பது விதிவிலக்காகுகிறது. வளையல் அணிவது விதிவிலக்கானதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அனுமதித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பெருநாள் தினத்திலே உரை நிகழ்த்துகிறார்கள். பெண்களுக்கு உரை நிகழ்த்தப்பட்டது கேட்கப்படவில்லை, அவர்கள் செவிமடுப்பதற்கு போதுமான அளவு சத்தமாக பேசப்படவில்லை என்பது ரசூலுல்லாஹ் விளங்கின உடனே அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ வ மஅஹு பிலால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே செல்கிறார்கள், அந்த பெண்களிடத்திற்கு செல்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். ஃபலன்ன அன்னஹு லம் யுஸ்மிஇன் நிஸாஅ ஃபவஅலஹுன்ன, ரசூல் அந்த பெண்களுக்கு அறிவுரை கேட்கவில்லை என்று நினைத்து மீண்டும் ஒரு முறை அறிவுரை சொன்னார்கள். வ அமரஹுன்ன பிஸ்ஸதகா, சதகா செய்யுமாறு கட்டளையிட்டார்கள். அப்போது ஃபஜஅலத்தில் மர்அது, பெண்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? துல்கியல் குர்த வல் ஹாத்தம, பெண்கள் தங்களுடைய காதணிகளையும் தங்களுடைய மோதிரங்களையும் ஆடையிலே போட்டார்கள். வ பிலாலுன் யஹுது ஃபீ தரஃபி சௌபிஹி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆடையை இரு ஓரங்களில் பிடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பெண்கள் தங்களுடைய காதணிகளையும் மோதிரங்களையும் போட்டார்கள் என்று வருது. அப்ப இந்த செய்தியை நாங்க புகாரிலே தொண்ணூத்தி எட்டாவது செய்தியா பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இதுல என்ன விளங்குது? பெண்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி மோதிரம் போட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா தர்மம் சம்பந்தமாக சொல்லும் போது மோதிரத்தை கலட்டி போடுறாங்க, காதணிகளையும் கலட்டி போட்டாங்கன்னு வருது. காதணிகளை காது ஆடைக்குள்ள கைகளை செலுத்தி கலட்டி எடுக்கலாம். ஆனா மோதிரத்தை பொறுத்தளவுல பெண்கள் கிளவுஸ் போட்டு இருந்தாங்கன்னு வந்ததா? வரல. அப்படி கையுறைகள் போட்டிருந்தார்கள் என்று வந்திருந்தால் கையுறைகளை கலட்டி மோதிரங்களை கலட்டி போட்டார்கள் என்று வரும். அல்லது கையுறைக்கு மேல யாராவது மோதிரத்தை போடுவாங்களா? பாக்குறதுக்கு அது அலங்கோலமா இருக்குமா இல்லையா? போட மாட்டாங்க. அப்ப என்ன வருது? கையுறைகள் இல்லாத நிலையில் பெண்கள் மோதிரம் போட்டிருந்தார்கள், அந்த மோதிரத்தை கலட்டி பெண்கள் தர்ம பொருளாக போட்டார்கள் என்று வருது. வேறு சில அறிவிப்புகள்ல மெட்டிகளை கலட்டி போட்டாங்க. காலுக்கு போடுற மோதிரத்துக்கு மெட்டி என்று பேரு. அப்ப அந்த மெட்டிகளை கலட்டி போட்டாங்கன்னா காலை மறைச்சி இருந்து அந்த காலுறையை அகற்றி மெட்டிகளை கலட்டி போட்டாங்கன்னு வரல, காலில் இருந்து மெட்டிகளை கலட்டி போட்டாங்கன்னு வருது. இதுல இருந்து என்ன விளங்குது? மோதிரம், தங்க தங்க மோதிரம், தங்க வளையல், அதே போன்று அந்த வளையல் போன்றுதான் பிரேசிலட்டுடைய வடிவமும், பிரேசிலட்டு, காலில் போட்ட மெட்டு, இது போன்றவற்றை பெண்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், அணியலாம். அது அலங்காரத்தை வெளிப்படுத்த கூடாது என்ற சட்டத்திற்கு விதிவிலக்காக இருக்கிறது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்ப பெண்கள் அவசியமற்ற அந்த ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாதுதான். ரொம்ப சரளமாக பிற ஆண்களுடைய கவர்ச்சி அப்படியே ஈர்க்கும் வண்ணம் இல்லாமல் ரசூலுல்லாஹ் எதை அனுமதிச்சிருக்காங்களோ அந்த அனுமதிக்கப்பட்ட தங்க வளையலை, தங்க மோதிரத்தை, மெட்டிகளை அணிவதற்கு தாராளமாக நமக்கு அனுமதி கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரிலே மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோராவது செய்தியாக வருகிறது. அதிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் போர்க்களங்களில் ரொம்ப வரிஞ்சி வரிஞ்சி கட்டி கொண்டு ரொம்ப தீவிரமாக போர் வீரர்கள் காயப்பட்ட நிலையில் அவர்களுக்கு மருத்துவம் செய்து அவர்களுக்கு நீர் புகட்டி கொண்டிருந்தார்கள் என்று அறிவிக்கக்கூடிய செய்தியில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கால் கொலுசுகளை நான் பார்த்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிமார் என்ற சட்டத்துக்கு அவங்களும் உட்படுத்தப்படுவாங்க. பிற்காலத்தில் தான் திரை என்ற ஹிஜாப் என்ற சட்டத்துக்குள்ள போனாங்க. அதுக்கு முன்னாடி ஹிமார் என்ற சட்டத்துல இருக்கும் பொழுது முகம் தென்படக்கூடிய விதத்தில் முன்கை மணிக்கட்டு வரை முன்கைகளும் கரண்டைக்கு கீழே கால்கள் தென்படக்கூடிய விதத்தில் சட்டங்களை அவர்கள் கடைபிடித்த நிலையில் கால் கொலுசு அணிந்திருக்கிறார்களா இல்லையா? அப்ப அந்த கால் கொலுசு நான் கண்டேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா கால் கொலுசும் பெண்கள் என்ன செய்யலாம், அணியலாம். அது அந்த ஜீனத்தை வெளிப்படுத்துற அந்த அலங்காரத்துல வராது. ஆனா கால் கொலுசுல பிற ஆண்களை ஈர்க்கக்கூடிய விதத்தில், சலங்கை ஒலி கேட்கக்கூடிய விதத்தில் கால் கொலுசு அமையக்கூடாது என்பது அல் குர்ஆன்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தோராவது வசனத்துல வலா யதுரிப்ன பி அர்ஜுலிஹின்ன லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன, உங்களுடைய அலங்காரங்கள்ல நீங்கள் எதை மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பாதங்களை தட்டி தட்டி நிலத்திலே பூமியிலே தட்டி தட்டி வேண்டும் என்றே நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா தடுக்கிறான். அப்ப கொலுசுல அந்த மணி ஓசை எழுப்பக்கூடிய விதத்தில் உள்ள மணியை அகற்றிவிட்டு கொலுசு கூட பெண்கள் அணியலாம் என்றது இந்த செய்தியிலிருந்து நாங்க பார்க்கிறோம். இது ரொம்ப கவனமாக தன்னுடைய அலங்காரத்துக்கு விதிவிலக்காக ரசூலுல்லாஹ் தந்ததனால ரொம்ப பேணுதலாக கவனமாக அவர்கள் அதிகமான கவர்ச்சி இல்லாத நிலையில் பெண்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த செய்திகளிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம்.